Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனல்ல மே மந்த்துக்கான சைக்காலஜி ஆன்லைன் கிளாஸுக்கான ஒரு அறிவிப்பு தான் இது. ஏற்கனவே ஏப்ரலில் இருக்கக்கூடிய பேட்ச் போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வகுப்புகள் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் வந்து இரண்டு மூன்று வகுப்புகள் மட்டும்தான் இருக்குது. அதை தொடர்ந்து மே மாதம் மே பத்து அந்த தேதியில் எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் தொடங்க இருக்கிறது. ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்க கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நான் பல பதிவுகளில் மோட்டிவேட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே இந்த இரண்டும் வந்து உங்களுக்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அனைத்து சப்ஜெக்ட் சார்ந்த நண்பர்களுக்குமான பதிவு இது. ஜாயின் பண்ணிக்கலாம். இது போக நான் காமர்ஸுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறேன், டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்கிறேன். அதுவும் இந்த மந்த் ஆஃப் ஏப்ரலில் ஏப்ரலில் காமர்ஸுக்கான டெஸ்ட் பேட்ச் இங்கிலீஷ் மீடியம் மட்டும், காமர்ஸுக்கான டெஸ்ட் பேட்ச் இங்கிலீஷ் மீடியம் மட்டும், தமிழ் மீடியம் கிடையாது. ஆனால் தமிழ் மீடியம் மெட்டீரியல் நமக்கு அவைலபிளாக இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. சைக்காலஜியில் Tamil medium and English medium material அவைலபிளாக இருக்குது. ஆனால் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு வரும்போது இங்கிலீஷ் மீடியம் மட்டும்தான். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டும் இருக்கக்கூடியது சைக்காலஜியில் இருக்குது. ஆனால் காமர்ஸை பொறுத்த மட்டும் இங்கிலீஷ் மீடியம் டெஸ்ட் பேட்ச் மட்டும்தான். அதுவும் வந்து ஆஃப்லைனில் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டெஸ்ட் வரும். அந்த டெஸ்ட்டுக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ருபீஸ் வரும். ரொம்ப ஒரு டீட்டெயிலாக ஒரு டிஸ்கஷனோட இருக்கும். ஒரு நான்கு டெஸ்ட் முடிஞ்ச உடனே ஒரு ஜூம் மீட் இருக்கும். அந்த ஜூம் மீட்டில் நம்ம டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகேயும் சேர்ந்து வரும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது டெஸ்ட் நாற்பத்தைந்து டெஸ்ட் வரும். யூனிட் வைஸாக ரெண்டு ரெண்டு யூனிட்டா, அஞ்சஞ்சு யூனிட்டா, சரிபாதியா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு. அதே மாதிரி சைக்காலஜியில் ஒரு பத்து டெஸ்ட்டு, ஜிகேல ஒரு அஞ்சு டெஸ்ட்டு, எல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் இரண்டு மாடல் டெஸ்ட். காமர்ஸை பொறுத்த மட்டும் இரண்டு மாடல் டெஸ்ட், நூற்றி பத்து காமர்ஸ் மார்க்கு, முப்பது சைக்காலஜி அண்டு பத்து ஜிகே அடங்கிய ஒரு மாடல் டெஸ்ட்டு. ஏற்கனவே நம்ம ப்ராமிஸ் பண்ண மாதிரி காமர்ஸுக்கு டெஸ்ட் பேட்ச்லேயும் சரி, பழைய கிளாஸுக்கு வந்தவங்களுக்கும் கண்டக்ட் பண்ணுறதா சொல்லியிருக்கோம். அது இங்கிலீஷ் மீடியத்தில் மட்டும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜி படித்த இருபது இருபத்தி ரெண்டு பேட்ச் நம்மகிட்ட இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு மாடல் டெஸ்ட்டு, ஒரு ரெண்டு மாடல் டெஸ்ட்டு சொல்லியிருக்கேன். நாற்பது மதிப்பெண்களுக்கு அதுவும் கிடைக்கும். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கு. சைக்காலஜிக்கான டெஸ்ட் பேட்சுக்கு வர்றவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டெஸ்ட் வரும். எஜுகேஷன் தனியாக, சைக்காலஜி தனியாக, ஜிகே தனியாக, தமிழ் தகுதி தேர்வு ஒரு அஞ்சு, இந்த மாதிரி வந்து ஒரு சீரியஸ் ஆஃப் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதுக்கு வேணுன்றவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காலத்தை வீணடிக்காதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன கடந்த பதிவில் மாதிரி நூறு சதவீதம் நீங்கள் முழு ஈடுபாடோடு இருக்கும் பொழுது நிச்சயமாக வெற்றி எட்டாக்கனியாக இருக்காது, உங்களால் முடியும்.
சப்ஜெக்ட் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக கொஞ்சம் பின் வாங்கிறாதீங்க. நம்ம சப்ஜெக்ட் நாம் படித்தது ப்ளஸ் டூலேருந்து டிகிரி வரைக்கும் அதை தான் ரிவைஸ் பண்ண போகிறோம். அதை மட்டும் நீங்கள் மைண்ட் செட்டில் வைங்க, உடனே ஆரம்பிங்க. இந்த பீரியட் உங்களுக்கு இனிமேல் நோட்டிஃபிகேஷனுக்கும் வரதுக்கும் இப்பவும் இருக்க பீரியட் தான் உங்களுக்கு டைம். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா கடகடன்னு ஓடிடும். அப்போது நீங்கள் படிக்கிறதெல்லாம் வந்து மைண்டில் ஏறாது, ஒர்க்கு ப்ரெஷர் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஸோ இந்த ஃப்ரீ டைம் மே மந்த்து நீங்கள் சைக்காலஜி ஒரு கிளாஸுக்கு வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். அதே மாதிரி காமர்ஸ் டெஸ்ட் நண்பர்கள் மே மாதம் ஆரம்பிக்குது. ஸோ இந்த மே மாதம் உள்ள டெஸ்ட் பேட்சுக்கு வர்றவங்க வந்துக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் மட்டும். எஜுகேஷன் சைக்காலஜி மற்றும் ஜிகே வந்து தமிழ் மீடியம் டெஸ்ட் பேட்ச் இருக்குது, வந்துக்கலாம். சைக்காலஜிக்கான அடுத்த பேட்ஜு ஆரம்பிக்குது, அதில் நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டெஸ்ட்டோட சேர்ந்து உங்களுக்கு கிளாஸும் சேர்ந்து வர்ற மாதிரி இருக்கும். காமர்ஸ் கிளாஸு ஒரு சஃபிஷியன்ட் நம்பர் இல்லை, அது வந்ததுக்கப்புறம் வரும். அதனால் இதை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கங்க. இந்த மே மாதத்தை ஒரு நல்ல மாதமாக நீங்கள் வந்து ஆக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து டிஆர்பியில் வெற்றி பெற முடியும். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.